அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் மோர், அதாவது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க இந்த மோர் வந்து. அதுதான் நான் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு மூணு நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மோர் வந்து வயிறு உப்புசம் உள்ளவங்களுக்கு, அஜீரண கோளாறு, வாயு தொல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதை வந்து நம்ம வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஜார் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ஜாரில் வந்து மூணு நெல்லிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க இதை. அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் ஜீ கால் ஸ்பூன் ஜீரகம். அடுத்து வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து வந்து இதில் ஒரு சிட்டியை வந்து ஓமம், ஓமம் வந்து ரொம்ப வேண்டாம், ஒரு சிட்டியை போதும். அதுவும் வறுத்த ஓமம் தான் சேர்க்கணும். வறுத்த ஓமம் ஒரு சிட்டியை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பேருக்கு, இது வந்து இந்த பொருள் எல்லாமேட்டு இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமேட்டு இந்த வாய்வு தொல்லை, அந்த ஜீரண கோளாறுக்கு உண்டான பொருட்கள்லாம் இது வந்து இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து ஒரு சிட்டிகை. அடுத்து வந்து இதில் வந்து தயிர், தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் தயிர் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நைஸாக வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும் எல்லாத்தையுமேட்டு. பாருங்க, இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து கடைசியாக வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்குன புதினா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து அதோடி போட்டு அரைச்சிக்க கூட செய்யலாம். நான் வந்து அரைக்கலை, அந்த கடைசியாக வந்து சேர்த்துருக்கேன் பொடியை நறுக்கிட்டு. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கிளாஸில் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புதினா வந்து சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இது கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.